இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா ரூபி லேண்ட்மார்க், Tambaram டு ஒரகடம், வாலாஜாபாத், வேலூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருக்குங்க. இங்கிருந்து நம்மளுடைய சைட் எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டருங்க. எஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது ஒரு எக்ஸலண்ட்டான லேஅவுட் டூர் தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்கக்கூடிய லே அவுட்டானது Tambaram பக்கத்தில் மண்ணிவாக்கம்ங்கிற லொக்கேஷனில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லே அவுட்டை போட்டிருக்காங்க. ரூபி லேண்ட்மார்க் பஸ் ஸ்டாப்ல இருந்து எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர் இதே ரூட்லேயே பயணிச்சோம் அப்படின்னா காசா கரண்டே கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்ஸுக்கு 100 மீட்டருக்கு முன்னாடியே ரைட் சைடில் நம்மளுடைய ஆண்டாள் கண்ணன் கார்டன் அப்படிங்கிற லே அவுட்டை போட்டிருக்காங்க. இந்த ரோடு வந்து ஊரப்பாக்கம் டு Mannivakkam கனெக்டிங் ரோடுங்க. கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி ரோட்ல கனெக்ட் ஆகிடும். இப்போ நம்ம லே அவுட்டுக்கே வந்துட்டோங்க. நம்மளுடைய லே அவுட்டை பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில், நல்ல அட்மாஸ்பியரில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கிற வகையில் இந்த லே அவுட் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய லே அவுட் அப்படின்னாலே அங்கே முக்கியமாக அங்கம் வகிக்கிறது சாலை வசதிகள் தான். அந்த சாலை வசதிகளை சூப்பராகவே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. 40 அடி, 30 அடி மற்றும் 24 அடிகளில் இந்த லேஅவுட்டில் ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக நம்ம சைட்டுக்கு பொறுத்த வரைக்கும் சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் Tambaram சரௌண்டிங்கில் ஊரப்பாக்கம், பெருங்களத்தூர், வண்டலூர், Mannivakkam சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மண்ணிவாக்கத்தில் போட்டிருக்கிற இந்த ஆண்டாள் கண்ணன் கார்டனையும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சேன் இல்லைங்களா, அதுதான் காசா கிராண்டே அப்பார்ட்மெண்ட்டுங்க. அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் தான் நம்மளுடைய லேஅவுட் அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய லே அவுட்டானது ஒரு பக்கா சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ்டு லே அவுட்டுங்க. இங்கே மினிமம் 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட் அவைலபிளாக இருக்குங்க. மேக்ஸிமம் நிறைய பிளாட்டுகள் புக் ஆகிடுச்சிங்க. இப்போ இருக்கிறது லிமிட்டட் பிளாட்ஸ் தான். அதனால் சீக்கிரமாகவே விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். 80% பேங்க் லோனும் ஆஃபர் பண்ணுறாங்க. இங்கே உங்களுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 4400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே நீங்கள் 900 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட ஒரு வீட்டு மனையை வாங்குறீங்க அப்படின்னா 39 லட்ச ரூபாய் டோட்டல் காஸ்ட் வருங்க. இதில் 80% உங்களுக்கு பேங்க் லோன் கிடைச்சா கூட 8 லட்ச ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் இருந்தால் போதுங்க உங்கள்கிட்ட. ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன், அவ்வளோதாங்க. டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். இந்த ஏரியாக்களை பொறுத்த வரைக்கும் 20 டு 30 அடியிலே சுவையான குடிநீர் கிடைக்குதுங்க. அதே போல் வெள்ளம் வந்தாலும் அஃபெக்ட் ஆகாத ஒரு பகுதி இது. நம்மளுடைய சைட்ல இருந்து Kilambakkam new bus stand 10 minutes டிரைவுங்க. அதே போல் Tambaram railway station 15 minutes drive தான். Very close to Mannivakkam junction and outer ring road. நீங்கள் இடம் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது உடனே வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு அருமையான கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்டுங்க இது. நல்ல தரமான சாலை வசதி இருக்குது, குடிநீர் வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரூபி லேண்ட்மார்க் பஸ் ஸ்டாப் இருக்குது. நம்மளுடைய சைட்டுக்கு நியர்பைலேயே ஸ்ரீ நிகேட்டன் பாட்டசாலான்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. ஆல்வின் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் ஒன்று இருக்குது.
நாராயணா இ டெக்னோ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெரி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு காலேஜும் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் நம்மளுடைய சைட்டு. அதனால் உங்களுக்கு பட்ஜெட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சைட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இதை நான் ஏன் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, போன வருஷம் இதே நாள் இதுக்கு முன்னாடி ஒரு லேஅவுட்டு போட்டிருந்தாங்க. அந்த லேஅவுட்டில் விற்ற ரேட்டே வேறு. ஒரு வருஷம் தான் ஆகுதுங்க. இப்போ நாம் இங்கே விற்கிற ரேட்டு 4400 ரூபாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பெருங்களத்தூர் அவுட்டர் ரிங் ரோடாக இருக்கட்டும், வண்டலூர் அவுட்டர் ரிங் ரோடாக இருக்கட்டும், கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், இது எல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் எல்லாமே ரேட்டு வேறு லெவலில் போயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் இயர் இங்கே மனை வாங்கி வச்சவங்க கூட அதிர்ஷ்டசாலிகள் தான். இந்த வருஷம் நீங்களும் இங்கே ஒரு மனையை வாங்கி வச்சுட்டு அடுத்த வருஷம் இதே நாள் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுங்க. நன்றி.